எல்லாருமே இந்த போஸ்ட்டு நான் சொன்ன வழியில் ஏற்றுங்கப்பா. நம்ம போஸ்ட் இல்லைன்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் உங்கள் ஏரியா சைடு ஒட்டிகிட்டு இருக்கீங்க, கேட்க மாட்டேன்றீங்க. காலையிலேருந்து ஒரே பஞ்சாயத்தாக போய்ட்டு கொஞ்சம் நம்ம சைடு ஏற்றுங்க. இப்போ ஏர்போர்ட்லேருந்து head post office, Palakkarai, Prabha theatre, ரவுண்டானா, மேலப்புதூர், T V S tollgate, இந்த சைடு கொஞ்சம் அதிகமாக ஏற்றுங்க. இந்த கமிஷனர் சைடில் எங்கெங்கே இருக்கோ ஏற்றுங்க தயவுசெய்து. இந்த பக்கம் பால் பண்ணை வரைக்கும் போடணும் சொல்லியாச்சுன்னு யாரும் பண்ணலை. எல்லா ஒன்றிய செயலாளரும் அவங்க கிளை செயலாளருக்கு இண்டிவிஜுவலாக ஃபோன் அடிங்க. கிளையில் இருக்கிற பாஞ்சு பேருக்குமே இன்ஃபார்ம் பண்ணுங்க. பகுதியில் இருக்கிறவங்க வார்டு செயலாளருக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. வார்டில் இருக்க அந்த பாஞ்சு பேருக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. பகுதியில் இருக்க பாஞ்சு பேர் நாளைக்கு கம்பல்சரி ஐடி கார்டு வாங்குற ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் ஏர்போர்ட் வரணும்ப்பா. அது யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, வரல அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. கண்டிப்பாக புகைப்படம் எடுத்து நீங்கள் குரூப்பில் அனுப்பிச்சிருங்க. எத்தனை பேர் வரீங்க, யார் யார் வரீங்க அப்படிங்கிறத எனக்கு அனுப்பிச்சிருங்க. இதெல்லாம் கேட்குறாங்க சென்னையில். நீங்கள் ஏர்போர்ட்டு காலையில் ஏழு மணிக்கு எல்லாருமே வரணும். கொடியோடு வந்துருங்க. டூ வீலர் வந்து அங்கே வண்டியை போட்டு தளபதியை நம்ம ஊர்வலமாக நம்ம கூட்டிகிட்டு வரணும். வந்துட்டு வர்ற வழியில் அந்த எஸ்பி ஆஃபீஸில் மகளிர் அணி நம்ம டீமில் இருக்க எல்லாருமே கும்பம் வச்சுருக்கணும். அதை தளபதி அங்கே வரவேற்க ஏற்றுக்கிறாங்க. அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே அவர் கூட நம்ம ஸ்பாட் வரைக்கும் வரணும். இது நமக்கு கொடுத்துருக்கிறது மாநகர மாவட்டம். இன்னொரு ஊர் மட்டும் இங்கே நமக்கு இருக்காங்க. இதில் எதாவது கெட்ட பேர் ஆச்சுன்னா நம்மளால் அடுத்த இதாயிரும். நீங்கள் தான் அதை பார்த்து சொல்லணும். இது எல்லாருக்கான லைஃப். இது பிரிச்சிருக்கிறாங்க, எல்லாம் வந்துருவாங்கன்னு நினைக்கிறோம். இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு ஒன்றிய செயலாளரும் பகுதி செயலாளர் வார்டு செயலாளர் இன்ஃபார்ம் பண்ணணும். அதுக்கு கேர் எடுத்து அந்தந்த டீமில் இருக்கிறவங்க அவங்கவுங்கள கூட்டிகிட்டு வாங்க. தயவுசெய்து எல்லாம் பண்ணிடுங்க. போஸ்ட் இன்னைக்கு ஃபுல்லாக இப்போ மதியத்துலேருந்து ஏற்ற ஆரம்பிங்க. முடிஞ்ச அளவுக்கு சாயந்தரம் வரைக்கும் எல்லாம் வாங்க.